ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டட்டடாய் இங்கே பாருங்க, கப்பு கப்பு certificate பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம், ஓகேங்களா? நான் ஸ்கூலில் வாங்கின சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் படித்த வரைக்கும் நான் என்ன படித்தேன்னு சொல்கிறதுக்கு நான் எனக்கு விருப்பம் இல்லை. பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா தெரியுதான்னு தெரியல. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் ஸ்போர்ட்ஸில் certificate வாங்கியிருக்கேன் நான். இங்கே பாருங்கள், லாங் ஜம்ப், ஓகேங்களா? இதில் தெரியுதா இல்லைன்னு தெரியல. லாங் ஜம்ப்பில் நான் வந்து ஃப செகண்ட் ப்ரைஸு. அண்ட் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் ப்ரைஸு. அது எதுக்குன்னா ஷார்ட் புட். ஷார்ட் புட்டு இருக்குது. ஷார்ட் புட்டுன்னா பெருசாக ஒரு குண்டு இருக்கும். அது எத்தனை கிலோன்னு தெரியல எனக்கு, சரியாக ஞாபகம் இல்லை. அந்த குண்டு மாதிரி குண்டு எறியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த குண்டு எறியதுக்கு பேர் தான் இங்கிலீஷ் வந்து ஷார்ட் புட்டுன்ற பேர். அந்த குண்டை தூக்கி போடணும். ஒரு இது பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அந்த பாயிண்ட்டுக்குள்ளே நின்று நம்ம போடணும். எவ்வளோ தூரம் நம்ம வந்து அந்த குண்டை தூக்கி நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக செகண்ட் ப்ரைஸான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதில் நான் ஃபஸ்ட் ப்ரைஸு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த certificate தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபோர்த்ஸில் இருக்கேன். ரன்னிங்கில் லாங் ஜம்ப்பில் இருந்தேன். அதெல்லாம் பென்சில், பேனா, பாக்ஸு, அந்த சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த கிஃப்டெல்லாம் இப்போ இல்லை. எங்கிட்ட இருக்கிற இருக்கிறத மட்டும் certificate, கப்பு, மெடல், ஷீல்டு எல்லாம் இருக்குது. ஸோ அது எங்கிட்ட இருக்கிறத மட்டும்தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், செவன்த்து ஸ்டாண்டர்டு நல்லா பாருங்கள். செவன்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் ப்ரைஸு. அது எதுனா ஷார்ட் புட், ஓகேவா? முன்ன வந்து ஷார்ட் புட்டில் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தோம். இப்போ வந்து செவன்த்து ஸ்டாண்டர்டில் பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து அதே செவன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் பிளேஸ் எதுலன்னா ரன்னிங் ரேஸில் hundred metre hundred metre running ரேஸில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நல்லா தெரியுதா பாருங்கள். தெரியுதா இல்லைன்னு தெரியல. ஓகே, தெரியலன்னு தெரியல பாருங்கள். அதே மாதிரி மீண்டும் இன்னொரு certificate செவன்த்து ஸ்டாண்டர்டில் லாங் ஜம்ப்புக்கு, ஓகேங்களா? Second place long jump second place. அதேமாரி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் தேர்டு தேர்டு ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்கில் ஆறாவது படிக்கும்போது நூறு மீட்டர் ரன்னிங் ஓட்டப்பந்தயத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு இடம், முதல் இடம் நான்.
தனியாக அங்கே வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, நிறைய certificate இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம், சரிங்களா? கொஞ்சம் வாய்ஸ் அதை மாதிரி சளி பிடிச்சிருக்கு, வாய்ஸ் கொஞ்சம் கரராக தான் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்டு, டென்த்து ஸ்டா நைன்த்து இது வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட். நைன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் பிளேஸு எதில்னா ஷார்ட் புட், ஓகேங்களா? ஷார்ட் புட் அதே குண்டு எறிதல், குண்டு எறிதல், ரன்னிங் ரேஸு, அப்புறம் லாங் ஜம்ப், வாலிபால், அப்புறம் கபடி, கொக்கோலாம் இருந்தது. நான் கபடி கொக்கோக்கெலாம் நான் போகல. அது எனக்கு என்னன்னு தெரியல, ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ஃபியராக இருக்கும். கபடின்னா ஒரு ஃபியராக இருந்துச்சு, நான் அதுக்கு நான் போகலை. இதிலெல்லாம் நான் இருந்ததுனால படிப்பு நான் கவனிக்கணும், அதாவது நான் படிப்பு கவனிக்கணும், இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கணும்னா சரி இதிலெல்லாம் இருந்துட்டு எப்படி நம்ம வந்து கபடியில் கொக்கோவில் இருக்க முடியும்ன்ட்டு ஒரே நாளில் வந்து ரெண்டு பக்கமும் மேட்ச் நடக்கும். அதனால் என்னால் போக முடியல. அடுத்தது எயித்து ஸ்டாண்டர்டில் அதே ரன்னிங்கில், ஓகேங்களா, ஹண்ட்ரட் மீட்டர் தான். ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தேர்ட் ப்ரைஸ், ஓகேங்களா? அப்புறம் அப்போ எயித் ஸ்டாண்டர்டில் ஷார்ட் புட்டில் செகண்ட் ப்ரைஸ், ஓகேங்களா? அப்புறம் டென்த்து ஸ்டாண்டர்டில் வாலிபாலில் வின்னர் பாருங்கள், வின்னர்லாம் ஃபஸ்ட் ப்ளேஸ், நாங்கள் வின் பண்ணிட்டோன்ற அர்த்தம், ஓகேங்களா? டென்த்து ஸ்டாண்டர்டில் வாலிபால், ஓகே, வாலிபாலில் வின்னர் நாங்கள் ஊத்தாங்கரை, ஓகேங்களா? நாங்கள் வச்சுருக்கோம், சரிங்களா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஆர்டர் வைஸாக நான் சொல்லலை, கலைஞ்சு கலைஞ்சு தான் இருக்குது. ஸோ அப்படியே நான் எடுத்து நான் சொல்கிறேன். ஆர்டர் வைஸாக இருந்தாலும் இல்லை வீடியோ வந்து லென்த்தாக போயிடும். அதனால ஒன்று ஒன்றா கைக்கு கிடைக்கிற மாதிரி நான் எடுத்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் ப்ரைஸ் லாங் ஜம்ப்பு, ஓகேங்களா? இது எயித்து ஸ்டாண்டர்டில் எங்கள் எங்கள் ஸ்கூல்லே இது, ஓகேங்களா? ஓகே, இந்த எயித்து ஸ்டாண்டர்டில் நாங்கள் சீனியர், அதாவது எயித்து ஸ்டாண்டர்ட் சீனியர்னு சொல்லுவாங்க. அந்த சீனியரில் வாலிபாலில் வாலிபாலில் நாங்கள் வின்னர். ஓகே, நல்லா பாருங்கள், வின்னர், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், கிழிஞ்சிருச்சு, கொஞ்சமாக கிழிஞ்சிருச்சு. எவ்வளோ பொக்கிஷமாக வச்சுருந்தாங்க அம்மா, இன்னைக்கு தான் எனக்கு கொடுத்து அமிச்சாங்க. சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, நம்ம உறவினருக்கு, நம்ம கூட பிறந்த சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு நம்ம சொல்லிடலாம். இது ஒரு மோட்டிவேஷனெல்லாம் இருக்கும். இது நான் சொல்கிறது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே, பார்க்கலாம் வாங்க.
இது எயித்து ஸ்டாண்டர்டில் லாங் ஜம்ப்பில் ஃபஸ்ட் ப்ரைஸ். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நான் எதனா ஏமாத்துறேன்னு நினைப்பீங்க, நான் ஏமாத்தலை. இங்கே பாருங்கள், நான் இங்கே இப்படி எடுத்து இங்கே வச்சிடறேன் நான் சர்டிஃபிகேட்டு. மீதி இங்கே இருக்கிற சர்டிஃபிகேட்டில் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இது வந்து வாலிபாலில் செகண்ட் ப்ரைஸ். இது ரன்னர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரன்னர் ஆஃப்னா செகண்ட் ப்ளேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து தருமபுரியிலேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில், தருமபுரின்ற ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து அடிச்சுன்னு போயிட்டாங்க. நாங்கள் செகண்ட் ப்ளேஸு. ஓகே, சேம் இதுவும் வாலிபாலில். ஓகேங்களா? சேம் இதுவும் வாலிபாலில் ஃபஸ்ட் ப்ரைஸ். ஓகே, எங்கன்னா இங்கே பாருங்கள், winner first place. Next tenth standard. Tenth ஸ்டாண்டர்டில் வாலிபால் வின்னர். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன்ட்டு. நிறைய சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சு. அம்மா இருக்கிறத மட்டும் கலெக்ஷன் பண்ணி என்கிட்ட கொடுத்தாங்க. சரி, நான் உங்களுக்கு அந்த வீடியோவை எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி நிறைய பேர் எப்படி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு உங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படணும் இல்லையா? ஸோ அதனால் நான் காட்டுறேன் பாருங்கள். வின்னர் மோஸ்ட்லி வந்து long jump and shot put, running, hundred metre ரன்னிங்கில் கூட கம்மி தான் இருக்குது. வாலிபாலில் ஷார்ட் புட் லாங் ஜம்ப்பில் தான் அதிகமாக இருக்குது. நிறைய சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுவும் ஸ்டேடியத்தில் எங்களுக்கு வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு தான், டிஸ்ட்ரிக்டில் ஸ்டேடியம், ஊத்தங்கரை ஸ்டேடியம். ஓகே, ஸ்டேடியத்தில் வின் பண்ணிட்டோம் பாருங்கள், வின்னர். மோஸ்ட்லி நான் நான் அதில் கேப்டனாக இருக்கேன். ஓகே, அது ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் கேப்டனாக இருந்தேன், வாலிபாலில் கேப்டனாக இருந்தேன். லாங் ஜம்ப்லாம் கேப்டனாக அப்படிலாம் கிடையாது. Long jump and running race அதெல்லாம் கேப்டன்லாம் அப்படிலாம் கிடையாது. வாலிபால் அதுக்கு ஒரு டீம் இருக்கும். அந்த டீமுக்கு ஹெட்டு யாருன்னா, ஹெட்டுன்னு சொல்ல முடியாது, கேப்டன். ஓகே, அந்த டீமுக்கு வந்து நான் தான் கேப்டன். நான் தான் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன். எல்லா எனக்கு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸ்போர்ட்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு படிப்பில் இருப்பேன், இருந்தாலும் நான் ஸ்போர்ட்ஸில் இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்ச பிடிச்ச ஒரு ஜாப் அது. ஸோ அதனால் அதில் நான் இருந்தேன். அப்போ வந்து மெச்சூரிட்டி எனக்கு இல்லை அவ்வளோவா, இதனுடைய வேல்யூ எனக்கு தெரியல. ஸோ இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான், இதெல்லாம் மிஸ் பண்ணுறேன் ரொம்ப.
இங்கே பா இங்கே பாருங்கள், இதுவும் வாலிபால். வாலிபாலில் ரன்னர் ஆஃப். ரன்னர் ஆஃப்னா second place. Okay, second place இது டென் டென்த்து ஸ்டாண்டர்டில் இது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது பாருங்கள், ஃபுட்பாலு. அப்போ தான் கற்றுக் கொடுத்தாங்க. ஃபுட்பால் வந்து வாலிபாலில் வந்து எனக்கு மேட்ச் வச்சதுனால அது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எனக்கு மேட்ச் வச்சதுனால, வாலிபால் மேட்ச் வச்சதுனால, நான் கேப்டனாக இருந்ததுனால எனக்கு வந்து ஃபுட்பால் அதே டைமில் வந்து எனக்கு வச்சாங்க ஃபுட்பால். ஸோ என்னால் போக முடியல. டக்குன்னு அங்கே போய் நான் முடிச்சுட்டு நான் அது அந்த கேம் முடிக்கவும் இங்கே தொடங்கவும் இருந்துச்சு. டக்குன்னு போயிட்டு நான் அங்கே ரெடி பண்ணதுனால ரன்னர் ஆஃப் வந்துச்சு எனக்கு ஃபுட்பாலில். நான் அதில் ஜ ஃபுட்பாலில் ஜெயிக்கல. இங்கே பாருங்கள், ஃபுட்பால் ரன்னர் ஆஃப்னு இருக்குது. சேம் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் வாலிபால் ஸ்கூல் டேஸில் வாங்கினது தான் நான் காமிக்கிறேன். வாலிபால் வின்னர், ஓகேவா? வின்னர் பாருங்கள், வாலிபால் வின்னர். ஓகேங்களா? ஓகேவா? கிருஷ்ணகிரியில் போய் சாம்பல்பட்டி, எங்கள் ஊத்தாங்கரை தாண்டி சாம்பல்பட்டி அந்த ஸ்கூலில் போயிட்டு நாங்கள் விளையாடினோம், வாலிபால் விளையாடினோம். அதில் வின் பண்ணிட்டோம். ஓகேவா? சேம் இதுவும் வாலிபால் வின்னர். கிட்டத்தட்ட சர்டிஃபிகேட்லாம் பார்த்தா ஒரு பதினெட்டு இருக்குங்க சர்டிஃபிகேட்டு. நிறைய மிஸ் ஆயிடுச்சு, இருந்ததை மட்டும். லாஸ்ட்டாக ஃபைனல் வந்து வாலிபாலில் ரன்னர் ஆஃப். நம்மளே ஜெயிச்சிருந்தா எப்படிங்க, மற்ற டீம் ஜெயிக்க வேணாவா? கொஞ்சமாக இதை தோல்வியும் வெற்றியும் கலந்தது தானேங்க வாழ்க்கை. ஓகேங்களா? இப்போது நம்ம சர்டிஃபிகேட் பார்த்தாச்சு. இப்போ சர்டிஃபிகேட் பார்த்துட்டோம். அடுத்ததை வந்து.